உலக உறவுகளுக்கு வணக்கம். மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்றிருக்கும் தாயும் சேயும் மரணம் மருத்துவர்களுடைய மருத்துவ தவறா? சிந்துஜாவின் மரணத்திற்கு பின்னர் வேணுஜாவும் வேணுஜாவினுடைய பிறந்த குழந்தையும் இறந்த சம்பவம் என்பது மக்கள் போராட்டமாக வெடித்த செய்திகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் மருத்துவத்துறை சார்ந்து வைத்தியசாலை நிர்வாகத்தினருடைய பதில் என்ன என்று பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளை வைத்தியசாலை நிர்வாகம் ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் அந்த அறிக்கை முழுக்க முழுக்க போராட்டம் நடத்தியவர்களை குற்றம் சுமத்துவதாகவே அமைந்திருக்கின்றது. அதில் இருக்கும் விடயங்கள் என்னவென்று சொல்லி சொன்னால், ஒரு மரணம் நிகழ்ந்தால் அந்த சம்பவம் என்பது மருத்துவர்களுக்கும் மருத்துவ துறை சார்ந்த ஊழியர்களுக்கும் தாதியர்களுக்கும் கூட மனவருத்தத்தை தரும் ஒரு விடயமாகத்தான் இருக்கும். அவ்வாறு வேணுஜாவும் அவருடைய சிசுவும் இறந்த சம்பவம் என்பது தமக்கும் மனவருத்தத்தை ஏற்படுத்தியது. அதிலிருந்து தாம் மீண்டு வருவதற்குள் மக்களை போராட்டத்திற்கு ஒரு சிலர் தூண்டிவிட்டு மக்கள் போராட்டத்தை நடாத்தினார்கள். இந்த போராட்ட களத்தில் கட்சி சார்ந்தவர்களும் இருந்தார்கள். அவர்கள்தான் மக்களை தூண்டிவிட்டார்கள். இதனால் வைத்தியசாலையில் ஏனைய நோயாளர்களும் ஏனைய மருத்துவர்களும் பாதிக்கப்பட்டார்கள் என்பதற்கான உதாரணங்களை அடக்கியதாக அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக மக்களை போராடுவதற்கு தூண்டிவிட்டிருக்கின்றார்கள் என்றும், அவர்கள் அத்துமீறி வைத்தியசாலைக்குள் நுழைந்ததாகவும், குறிப்பாக பிரசவ அறைக்குள் நுழைந்ததாகவும், அங்கே இன்னும் ஒரு பெண் குழந்தையை பிரசவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அதனை குழப்பியதாகவும், அவருடைய அந்தரங்கம் மற்றும் அவருடைய பாதுகாப்பினை கூட கருத்தில் எடுக்கவில்லை என்றும், அந்த தாயும் சேயும் பாதிக்கப்பட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது தவிர இன்னும் ஒரு பெண்ணை பிரசவம் பார்ப்பதற்காக வைத்திய நிபுணர் ஒருவர் சென்று கொண்டிருக்கும் பொழுது அவரை மிரட்டியதாகவும் அவரை பயமுறுத்தியதாகவும், அதில் அந்த பெண்ணுக்கு அளிக்கப்பட வேண்டிய மருத்துவ உதவி என்பது தாமதமான நிலையில் இன்னும் ஒரு பெண்ணும் பாதிக்கப்படும் ஒரு சூழ்நிலையை இவர்கள் உருவாக்கினார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், நோயாளர் காவு வண்டிக்கு அனைவருமே வழிவிடுவார்கள். ஆனால் போராட்டக்காரர்கள் நோயாளர் காவு வண்டியை வழிமறித்திருக்கின்றார்கள், அதனை தாக்குவதற்கு முயற்சித்திருக்கின்றார்கள். இதனால் அந்த நோயாளர் காவு வண்டிக்குள் இருந்த நோயாளர்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு விடயம், பிரசவத்திற்கு இன்னும் ஒரு பெண் ஸ்கேன் அறையில் காத்திருந்ததாகவும் அவரை பிரசவ அறைக்குள் எடுத்து வரக்கூட விடவில்லை போராட்டக்காரர்கள் என்றும், அதனால் ஸ்கேன் அறையிலேயே ஒரு பெண் குழந்தையை பிரசவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு பெண் குழந்தையை பிரசவிப்பதற்கு தயாரான நிலையில் அவரை தள்ளுவண்டியில் அழைத்து வந்த ஊழியரையும் தாதியரையும் மிரட்டி குழப்ப நிலையை ஏற்படுத்தி பயமுறுத்தியதாகவும், இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அந்த பெண்ணும் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டதாகவும் மருத்துவர்கள் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் ஒவ்வொருவருக்கும் உயிரச்சுறுத்தல்களை ஏற்படுத்தும் வகையிலேயே போராட்டக்காரர்கள் நடந்து கொண்டார்கள் என்றும், வேறு வேறு மருத்துவர்களையும் மிரட்டினார்கள் என்றும், அது தவிர நோயாளர்களுக்கு மருத்துவர்களை மருத்துவம் பார்ப்பதற்கு அனுமதிக்காத ஒரு சூழ்நிலை இருந்ததாகவும், ஒரு வைத்தியரை கொலை மிரட்டலோடு திரட்டிக் கொண்டே சென்றதாகவும் அந்த அறிக்கை தொடர்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் வெளி மாவட்டத்திலிருந்து வந்த மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் பயந்த சூழ்நிலையில் இருப்பதாகவும், உயிரச்சுறுத்தல் இங்கே இருக்கிறது என்று அவர்கள் தங்களுடைய சேவையை இங்கே ஆற்றுவதற்கு பயப்படுகிறார்கள் என்றும் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மட்டுமல்ல, மன்னார் வைத்தியசாலை நிர்வாகம் முழுவதுமே உயிரச்சுறுத்தலுக்கு உள்ளான நிலையில் தாம் இருப்பதாகவும், தமக்கான பாதுகாப்பை மக்களே உறுதி செய்ய வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு சூழ்நிலை என்பது அரசியல் கட்சி சார்ந்தவர்களால் தூண்டப்பட்டிருக்கிறது என்றும் குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். தமக்கும் ஒரு உயிரிழப்பு நேர்ந்தால் அதற்கான பொறுப்பு கூற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அதனால் மனவருத்தமும் தமக்கும் ஏற்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மருத்துவ துறையில் ஏற்படும் மரணங்களுக்கெல்லாம் வைத்தியர்கள் கொலையாளியாக மாறிவிட முடியாது என்பது போலவே இந்த அறிக்கை அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இருப்பினும் மக்கள் தரப்பிலிருந்து வரும் குற்றச்சாட்டுகள் சிந்துஜாவின் மரணத்திற்கு தாதியர்களுடைய தாமதங்கள், கவனயின குறைவுகள் என்ற குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் மருத்துவமனை சார்பாக வெளியானதை நாங்கள் அறிவோம். அதே போலவே இம்முறையும் இந்த பெண்ணிற்கு மருத்துவம் வழங்க தாமதித்திருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அனைவரும் எதிர்பார்த்தார்கள் இந்த மரணத்திற்கு என்ன காரணம் என்று மருத்துவமனை நிர்வாகத்தினர் பதிலை தருவார்கள் என்று நினைக்கும் பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்தினை நடத்தி வைத்தியசாலையையும் அவர்கள் உடைத்திருக்கின்றார்கள், சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். அங்கே இருக்கும் மில்லியன் பெறுமதியான வைத்திய உபகரணங்களை கூட உடைப்பதற்கு முயற்சித்தார்கள், அதனை ஊழியர்கள் தடுத்து விட்டார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான விடயங்களை சொல்லியிருக்கின்றார்களே தவிர வேணுஜாவும் வேணுஜாவின் சிசுவும் இறந்ததற்கான காரணம் என்ன என்பதை இதுவரை மருத்துவத்துறை சார்பாக மருத்துவமனையிலிருந்து எந்தவித பதிலும் அளிக்கப்படவில்லை என்பதுதான் இங்கே பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அதே போல போராட்டம் நடத்துவதற்கு, கவன ஈர்ப்பை செய்வதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கிறது, அதனை அமைதியான முறையிலேயே செய்ய வேண்டும் என்றும் வைத்தியசாலை நிர்வாகம் குறிப்பிட்டு காட்டியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் ஊடகங்களும் கவனத்தில் எடுக்க வேண்டிய விடயம், ஒரு சம்பவம் நடந்த பின்னர் அந்த சம்பவத்திற்கான காரணம் என்ன என்பதை உறுதிப்படுத்தி அதனை நாங்கள் வெளியிட வேண்டும் என சொன்னால் மக்களை நாங்கள் குழப்பக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும் சில விடயங்களில் என்பதைத்தான் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.